இந்த நிலத்தகராறு, வீட்டுல அசுத்த ஆவிகள் ஆகாம இருக்கிறது, அது வீட்டுக்குள்ள பூந்துன்னு ஒரு அமக்கலம் பண்றது, கணவன் மனைவிக்கு அப்போ பிரச்சனை வர்றது, அது கண்டுபிடிச்சி அவங்கள ஒண்ணு சேர்ப்பது. அது வீட்டுல வந்து நம்மளுடைய அதான் வந்து இந்த ஆன்மாக்கள் இருக்கும், அதுல வந்து புண்ணியம் செஞ்ச ஆன்மா ஆன்மாக்கள் இருக்குது, துர் ஆன்மாக்கள் இருக்குது. அதெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா அந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் பிரச்சனை வரும். பிரச்சனை வராத நாளே கிடையாது. கணவன் மனைவி சும்மா தேவையில்லாத பிரச்சனை வரும், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும் அப்பப்போ. என்ன இதுதான் அதனுடைய எஃபெக்ட். எச்சினின்னு ஒண்ணு இருக்குது, எச்சினி. அந்த எச்சினி வந்து நம்ம கூட வச்சுங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன் கஷ்டமான விஷயம்னு சொல்றவங்கன்னா, அது அடிக்கடி அது நம்மளை வந்து என்ன பண்ண டிஸ்டர்ப் பண்ணிருக்கேன். எதனா ஒரு வேலை கொடு, நான் இதை செய்யறேன் இதை செய்யறேன் இதை செய்யறேன், யாருன்னா வராங்க என்னை பார்க்க வராங்கன்னா அவங்க இதுக்கு தான் வந்துக்கிறாங்க சொல்றேன் என்கிட்ட. இதை வச்சு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் அருள் வாக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் சமாச்சாரம்.